ஹை ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து குழந்தை டிலே ஆகுதுன்னா வந்து அதை நினச்சி நீங்கள் கவலையே படாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து நம்மளை படைச்ச சாமிக்கு தெரியும் எப்போ குழந்த அனுகிரகம் பண்ணால் நம்மளுக்கோ நம்ம பிள்ளைங்களுக்கோ நல்லதோ அப்போ வந்து கண்டிப்பாக சாமி வந்து நம்மளுக்கு வந்து குழந்தை அனுகிரகம் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து என்னோடய லைஃப்பில் வந்து என்ன ஆச்சுன்னா வந்து எனக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இன்னொரு விலாகில் வந்து நான் சொன்னேன். நான் உங்களுக்கு எனக்கு வந்து சித்தர் சாமி அனுகிரகம் பண்ணாங்க, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு சொக்கரும் மீனாட்சியும் பிறப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அனுகிரகம் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட நான் ஏற்கனவே சொன்னேன் நான் இன்னொரு விலாகில். ஆனால் அந்த இதை மறக்கிற அளவுக்கு என்னைய வந்து பார்க்குறவங்க ஃபுல்லாக மேரேஜ் ஆகி வந்து 6 மாதத்துல இருந்து பார்க்குறவங்க ஃபுல்லாக என்ன குழந்தை பெற்றுக்கலையா, குழந்தை பெற்றுக்கலையா அப்படின்னு கேட்டு கேட்டு எனக்கு அவர் சொன்னதும் மறந்து போயிடுச்சு. நம்மளுக்கு குழந்தை பிறக்குமா அப்படின்னு சொல்லிட்டு டவுட் ஆகுற அளவுக்கு டார்ச்சர் நடந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இதெல்லாம் மைண்டுக்கு எடுத்துகிட்டு போய்க்கிறக்கூடாது. அது என்னோடய லைஃப்பில் நடந்தது. நான் வந்து எடுத்துகிட்டு போனதுனால வந்து எனக்கு ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் நிறையா வந்துச்சு. ஏன்னா வந்து இது என்னோடய லைஃப்பில் நடந்ததுனால நான் உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் நிறையா வந்துச்சு. கேட்குறவங்க கேட்டுட்டு அடுத்தவங்களை கேட்க போயிடுவாங்க. ஆனால் நம்ம அதையே நினச்சிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட ஹெல்த்தை தான் பாதிக்கும். அதனால என் லைஃப்பில் நான் பண்ண தப்பை நீங்கள் பண்ணிடாதீங்க. யாராவது ஏதாவது கேட்டாங்க நீங்கள் அதை பற்றி கன்சிடரே பண்ணாதீங்க, நீங்கள் பாட்டு இருங்க. ஏன்னா வந்து இந்த மாதிரி கேட்டுட்டு நம்ம வந்து நம்மளோட லைஃப்பில் நம்ம வந்து உடம்பெல்லாம் சரியில்லாமல் ஆச்சுன்னா அது நம்மளுக்கு தான் திரும்பி திரும்பி பாதிக்கும். அவங்க கேட்டுட்டு அவங்க பாட்டு போயிடுவாங்க அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு. அதனால் இதெல்லாம் நினச்சி நீங்கள் உங்கள் மனசுக்கு எடுத்துகிட்டு போய்க்கிறவே போய்க்கிறாங்க, நீங்கள் பாட்டு இருங்க. அதே மாதிரி வந்து இது நம்மளை படைச்ச சாமிக்கு தெரியும் நல்லா எந்த சூழ்நிலையில் நம்ம இருந்தால் நம்மளுக்கும் நம்ம குழந்தைங்களுக்கும் நல்லதோ அந்த இடத்துல வச்சு நம்மளுக்கு வந்து அனுகிரகம் பண்ணுவாங்க சாமி, கண்டிப்பாக அனுகிரகம் பண்ணுவாங்க, நல்லதே நடக்கும். அதே மாதிரி இது உங்கள் குலசாமி கோயிலில் மரம் இருக்கும்ல ஃப்ரெண்ட்ஸ், மரம் இருக்கும். அங்கே வந்து நீங்கள் வந்து ரெட் கலர் கயறில் வந்து நம்மளுக்கு பாப்பா பிறந்தோடனே கையில் வந்து பிளாக் கலர் பேங்கிள்ஸ் வந்து போடுவோம்ல, அந்த பாப்பாவுக்கு போடுற வந்து பேங்கிள்ஸை வந்து 3 எண்ணிக்கை வந்து ரெட் கலர் கயிறில் வந்து கோர்த்து நம்ம குலசாமி கோயிலில் வந்து இருக்கிற மரத்தில், அதாவது உங்கள் குலசாமி இருக்கிற கோயிலில் உள்ள மரத்தில் வந்து நீங்கள் வந்து கட்டிடுங்க. கட்டிக்கிட்டு மனசார வேண்டிக்கோங்க, இந்த மாதிரி வந்து நல்லபடியாக எனக்கு குழந்த பிறக்கணும், அதே மாதிரி வந்து நீங்கள் அனுகிரகம் பண்ணணும் சாமி, நல்லபடியாக குழந்த பிறக்கணும், அதே மாதிரி வந்து என் குழந்தைங்க ஆயுசோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மனசார வேண்டிக்கோங்க. சாமிக்கு தெரியும் வந்து எப்போ வந்து நம்மளுக்கு வந்து அனுகிரகம் பண்ணால் நம்மளுக்கும் நம்ம குடும்பத்துக்கும் நம்ம பிள்ளைங்களுக்கும் நல்லதோ அப்போ கண்டிப்பாக பண்ணுவாங்க. நீங்கள் வந்து பயப்படாமல் இருங்க. என்னைய மாதிரி வந்து என்ன பிறக்குமா பிறக்காதா இந்த மாதிரியெல்லாம் முடிவெல்லாம் எடுத்துடவே எடுத்துடாதீங்க. நிச்சயமாக நம்மளை படைச்ச சாமிக்கு தெரியும் நம்மளுக்கு எப்போ என்ன நல்ல விஷயங்கள் நம்மளுக்கு கொடுக்கணும்னு. சாமி நிச்சயமாக அனுகிரகம் பண்ணுவாங்க. நீங்கள் எதையும் நினச்சி பயப்படாதீங்க. அதுதான் நான் உங்களுக்கு சொல்வேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப thank you.